சொல்லி முடிக்கிறேன். நான்காவதாக 7-8 வாசிங்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காவதாக ஜெபம் நம்முடைய விண்ணப்பங்களை தேவனிடத்தில் சொல்லுகிற நேரம். நம்முடைய விண்ணப்பங்கள், நமக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அதையெல்லாம் தேவ சமூகத்தில் சொல்லுகிற ஒரு இடம். அன்றைக்கு பர்திமேயு பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இப்பொழுது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது நான் உனக்கு என்ன செய்வேன்னு கேட்கிறார். இப்போ ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், இப்பொழுது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? என்ன சொல்லுவீங்க? ரெடியாக வச்சிருக்க லிஸ்ட் எடுத்துருவீங்களா பாக்கெட்ல இருந்து? ஆண்டவர் நம்முடைய இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டாருன்னா, நமக்கு என்ன தேவை, இப்போ உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் எதில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறீர்கள் தெரியுமா நமக்குன்னா, நிறைய நேரத்தில் நமக்கு என்ன தேவைன்னே நமக்கு தெரிகிறது இல்லை. அதனால தான் தேவையானது ஒன்று தான், அவர் பிரசன்னம்தான். அதை விட்டுட்டு இது போகலாமா, அங்கே போகலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமான்னு என்ன தேவை என்று தெரியாமல் எங்கெங்கோ தேவைகளை பூர்த்தி செய்ய தேடிக்கொண்டிருக்கிறோம், தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இங்கே போனால் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குமா, அங்கே போகலாமா, இதை செய்யலாமா, வீடு எப்படி பண்ணலாமா? இல்லை, தேவையானது ஒன்று தான் அவனுக்கு. என்னதுன்னா அவர் சமூகம்தான். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். உங்களுக்கு என்ன தேவை, உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவை, நமக்கு ஃபர்ஸ்ட் முதலாவது அந்த தெளிவு இருக்குதா? தெளிவு இருக்குதுன்னா அடுத்து அது ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா, கேட்குறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு, தட்டுங்கள், தேடுங்கள், கண்டடைவீர்கள். ஆண்டவர் சொல்றார், மனிதர்களாகிய நீங்களே நல்ல ஈவுகளை கொடுப்பீர்கள் என்றால் பரம பிதாவாகிய அவர் நமக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? உங்கள் தேவைகள் என்ன? நீங்க உங்களை ரொம்ப கவலைக்குள்ளாக்குற ஒரு காரியம்னா அது என்னது அப்படின்னா, நீங்க அவ்வளோ தூரம் ஜெபிக்க வேண்டிய காரியம். அது நீங்க கவலைப்பட வேண்டிய காரியம் அல்ல, அவ்வளோ தூரம் ஜெபிக்க வேண்டிய காரியம். ரொம்ப என்னுடைய இருதயத்தை அமிழ்த்துகிற காரியமா, அப்போ அவ்வளோ தூரம் ஜெபிக்க வேண்டிய காரியம், கவலைப்பட வேண்டிய காரியம் அல்ல. பிலிப்பியர் 4 தான் சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. எதெல்லாம் உன்னுடைய கவலைப்பட வைக்கிறது? இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க இருதயத்தில் எது ரொம்ப பெரியதாக உங்களை அழுத்துகிறது, கவலைப்பட வைக்கிறது, அதை தேவனிடத்தில் சொல்லுங்க. ஏன்னா ஜெபம் தேவனிடத்தில் நம்முடைய விண்ணப்பங்களை சொல்லுகிற இடம். நம்முடைய விண்ணப்பங்களை என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை உங்களுக்கு செய்வேன். ஒரு முறை அல்ல, நீங்கள் யோவான் 14, 15, 16 3 அதிகாரங்களை வாசிச்சு பாருங்க. வீட்டில் போய் 6 முறை தேவன் சொல்லுகிறார், என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை உங்களுக்கு செய்வேன். அப்ப கடைசியாக ஆண்டவருக்கு போறதுக்கு முன்னாடி சிலுவை பாடு மரணத்துக்கு முன்பதாக ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது தேவை வருகிறதா என் நாமத்தினால் நீங்க கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு செய்வேன். கடைசி ஆண்டவர் தான் சொல்லிட்டு போறார். நம்ம சொல்லுவோம் இல்லையா பிள்ளைங்கிட்ட, உனக்கு ஏதாவது வேணும் என்ன பண்ணு, என்கிட்ட கேளு. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். நான் இப்போ நாளையிலேருந்து நான் உங்க கூட இருக்க மாட்டேன், சிலுவை பாடு மரணத்தின் வழியாக போவேன், அதுக்கப்புறம் கூட நான் இருக்க போறதில்லை. நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிட்டேன். நான் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை வந்துச்சுன்னா என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள், பிதா உங்களுக்கு தருவார். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு காரியம் பாருங்க ஜெபம். ஆனால் அதை செய்யறதை விட்டுட்டு நம்ம என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கோம், என்னெல்லாம் செய்துட்டு இருக்கோம். ஆனால் சொல்றாரு, நான் இப்போ இல்லை, நான் போயிடுவேன், ஆனால் உங்களுக்கு என்ன வந்தாலும் என்ன பிரச்சனைனாலும் என்ன கஷ்டம்னாலும் என்ன தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன். ஜெபம் தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற ஒரு முறை. Prayer is the method where God provides for us. யோசிச்சு பாருங்க, ஜெபம் இல்லைன்னா ஆண்டவர் நம்முடைய தேவை எப்படி சந்திப்பார்? நம்ம எப்படி அவர்கிட்ட கேட்கறது? இல்லை, வேற எந்த முறையும் கிடையாது. ஒரே முறை தான், ஜெபம் மட்டும்தான். அவர் சமூகத்துக்கு போகிறது மட்டும்தான். நீங்கள் அவர்கிட்ட கேட்குறீங்க, அவர் உங்கள் தேவைகளை சந்திக்கிறார். அப்போ இந்த மாதத்துல எல்லாவற்றிற்காகவும் அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. 4 காரியத்தை சொல்லியிருக்கிறேன், நேரமாகி விட்டது, ஜெபிப்போம். ஒன்று, ஜெபம் தேவன் நமக்கு தந்த ஸ்லாக்கியம். அவர் யார் என்பதை அறிந்தால் ஜெபிக்காமல் இருக்க மாட்டோம். அவர் எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரோடு உறவாடக்கூடிய மிகப்பெரிய ஸ்லாக்கியத்தை எனக்கு தந்திருக்கிறார். ஜெபம் அவரோடு உறவாடக்கூடிய ஒரு அனுபவம். அவரை அப்பாவை போல, ஒரு தகப்பனிடத்தில் பிள்ளை பேசுவது போல, ஒரு நண்பனிடத்தில் நான் பேசுவது போல. இயேசு சொல்லுகிறார், நீங்க எனக்கு அடிமைகள் இல்லை, நான் உங்களை சிநேகிதர் என்று அழைக்கிறேன். ஒரு நண்பனை போல அவரிடத்தில் பேச முடியும், ஒரு அப்பாவை போல பிதாவினிடத்தில் பேச முடியும். தேவன் தந்த பரிசு. ரெண்டாவது, ஜெபம் தேவன் நம்மை உருவாக்குகிற இடம், நம்மை சுத்தம் செய்கிற இடம். மூன்றாவது, ஜெபம் தேவனையே சார்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம், அவரை மட்டுமே சார்ந்து கொள்ளுகிற அனுபவம். நான்காவது, ஜெபம் நம்முடைய தேவைகளை அவருடைய சமூகத்தில் வைக்கிற, அவருடைய சமூகத்தில் சொல்லுகிற அல்லது வைக்கிற ஒரு நேரம்.